பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்புவீர்கள் என்றால், உங்கள் வழிகளை மாற்றிக்கொள்வீர்கள் என்றால், உங்களுக்கு வந்து சேர வேண்டியது உங்களுக்கு வீடு தேடி வந்து சேரும். மனம்தான் பிரச்சனை. முதல்ல ஏற்றுக்கொள்ளல, பிரதான ஆசிரியரோட கை கோத்துக் கொள்ளுகிறது. என்ன தெரியாம செய்கிறான். இயேசுவை பார்த்தது கூட இல்லை, அதனால இவன் செய்கிறான். யூதாஸ் அவரோடய பயணப்படுகிறான், அவரோடு உண்டுகிறான், உறங்குகிறான், தங்குகிறான், தாபரிக்கிறான், காற்றையும் கடலையும் அடக்கிறதெல்லாம் பார்க்கிறான். பொருளாளர் இவர் எல்லாமே தெரியும். ஆனால் ஏன் பரிசேயருடைய ஐக்கியம்? அதுதான் பிரச்சனை வந்து விடுகிறது. பாரம்பரியத்துக்கும் ஆவிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. என்ன, சரீரத்துக்கும் மாம்சத்துக்கும் ஆவிக்கும் ஒரு போராட்டம் இருக்கிறது. இது எல்லாம் உங்களுடைய மனதில் நீங்கள் தீர்மானிக்கணும். எந்த மார்க்கம் நான், எந்த சபைன்னு சொல்ல, நீதி மார்க்கமா, சத்திய மார்க்கமா, ஜீவ மார்க்கமா, ஞான மார்க்கமா, எல்லாம் ஒன்று தான். இல்லை நம்ம நாமம் தரிக்கப்பட்டு எல்லா கிறிஸ்தவ குடும்பத்தை போல இருக்க போகிறோமா? இது சடங்குகளுக்குள்ளே போய் பல மடங்கு நீங்கள் பின்னே போயிருக்கிறீர்கள். வேத புஸ்தகம் எல்லா சபைக்கும் ஒன்று தான். என்ன சத்தியம் எல்லாமே ஒன்று தான். பிரசங்கிக்கிற இடங்கள், பிரசங்கிக்கிற விதங்கள் வேற. காரணம் என்ன? ஆவியானவர் மகிமைப்படுகிறார். அதனால்தான் நமக்கு விடுதலை உண்டாகுகிறது. அதனால்தான் உயிர் மீட்சி வருகிறது. எது உங்களை கொண்டு வருகிறது? கர்த்தருடைய ஆவியானவர் கொண்டு வருகிறார். இந்த இடத்துல ஆனாலும் நம்முடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் இரு மனமுடையவர்களாய் போய் கொண்டிருக்கிறது பெரும்பான்மையான ஆவிக்குரிய ஜனங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்பொழுது பார்ப்பீர்கள் என்றால் இதுதான் விஷயம். தேவனை மறுபடியும் சிலுவையில் அறைகிறது. எல்லாத்தையும் ருசி பார்த்து இதை நீங்கள் அறியாமல் இருந்தாலே நலமாக இருக்கும் என்று பேதுரு சொல்லுகிறார். இதெல்லாம் சகஜமான காரியம் தான். 3 முறை மறுதளித்த மனுஷன் பேதுரு அவரை அறியவில்லை, சபிக்கவும் சத்தியமானவும் செய்கிறான். அப்புறம் மனம் கசந்து அழுகிறான். அப்புறம் பரிசுத்தாவியினுடைய பொழிந்தருளிலே இவன் அபிஷேகம் பண்ணப்பட்டு இவன் எழும்பி கொடுக்கிற தேவ செய்தியில 3000 பேர் சந்திக்கப்படுகிறார்கள். அதோடு புது பேதுருவாய் மாறுகிறார். See the difference. பழைய மனுஷன் போயிட்டானா, செம்படவன், பதறுகிற ஆவி உடைய மனுஷன், இயேசுவை நேசிக்கிற மனுஷன், மாம்ச ரீதியில் ஆவிக்குரிய ரீதியில் இல்லை. பிரச்சனைன்னு வருகிற பொழுது காணோம். சோதனை என்று வருகிற பொழுது வேற எந்த சீடனும் கூடவே போல. அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவன் காதை எட்டுறான் பாருங்க, அந்த மதக்கு இவனுக்கு அது முக்கியம் இல்லை, அது கர்த்தர் ஒட்ட வச்சு அற்புதம் பண்ணிடுறார். ஆனால் அரண்மனை வரைக்கும் போகிறானே, காவல் நிலையம் வரைக்கும் ஒருத்தன் கூட வர்றது பெரிய விஷயம். பயப்படுவாங்க இல்லையா? சாதாரண மனுஷன், படியாத மனுஷன் என்ன செய்வான்? இவன் அரண்மனை வரைக்கும் கூட வருகிறான். நீ என் கலிலேயன் அல்லவா, உன் பேச்சு அவனை போல இருக்கிறது சொல்கிறான். ஐயையே, எனக்கு அந்த மனுஷனும் தெரியாது, அவர் யாருன்னே தெரியாது. 3 முறை திரும்பி ஒரு பார்வை பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துனுடைய பார்வையிலே இவன் மனம் கசந்து அழுகிறான். அந்த பார்வை.